ஃபெஞ்சல் புயல் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மாநில அரசின் துரித முயற்சியால் குறுகிய காலத்தில் இயல்பு நிலைக்கு திரும்பியிருப்பதாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையுடன் தொடங்கியது. அப்போது உரையாற்றிய அவர், புதுச்சேரியில் மட்டுமே மாணவர்கள், விவசாயிகள், மகளிர், மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினரும் புதுவை அரசின் சமூக நலத்திட்டம் மூலம் பயன்பெறுவதாக குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு ஃபெஞ்சல் புயல் மழையால் புதுச்சேரி கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கிய புதுவை அரசு இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு துரித நடவடிக்கை எடுத்தது. இதற்காக புதுவை அரசுக்கு தாம் பாராட்டு தெரிவிப்பதாக கூறினார். ஃபெஞ்சல் புயல் நிவாரணமாக புதுவை அரசு மொத்தம் இருநூற்று ஏழு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறது என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார்.
ஃபெங்கல் புயலுக்கு உடனடி நிவாரண அஹ், நிவ- நடவடிக்கையாக அரசு மொத்தம் இருநூத்தி ஏழு புள்ளி ஒன்னு எட்டு கோடி நிவாரணம் வழங்கியுள்ளது. நிவாரணத் தொகை உடனடியாக அறிவிப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் நான் பாராட்டுகிறேன். மேலும் அறிவிக்கப்பட்ட அனைத்து நிவாரணங்களும் மிக குறுகிய காலத்தில் வழங்கப்பட்டன. இந்த நிவாரணம் நான் அறிந்த வரையில் நமது நாட்டில் இதுவரை விரைவாக வழங்கப்பட்ட நிவாரணங்கள் ஒன்றாகும்.